Praise the Lord. தந்தை, மகன், தூய ஆவியின் திருப்பெயராலே ஆமென். என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய இறை சிந்தனையாக இறைவன் நமக்கு தருவது மார்க்கு நற்செய்தி இயல் பதினாறு, இறை வார்த்தைகள் பதினைந்து மற்றும் பதினாறு. இயேசு பதினோருவருக்கும் தோன்றி, உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெறுவோர் மீட்பு பெறுவர், நம்பிக்கை அற்றவரோ தண்டனை தீர்ப்பு பெறுவர். நற்செய்தி ஒரு விதை. இது உலகிலே ஊன்றப்பட்டு வளர்ச்சி பெற்று உலக மக்களெல்லாம் ஆட்கொள்ள வேண்டும். நற்செய்தி உலகின் அனைத்து மக்களுக்கும் அனைத்து சூழ்நிலையிலும் அனைத்து வழிகளிலும் கற்பிக்கப்பட வேண்டும். புனித பவுலடியார் இவ்வாறு கூறுகிறார்: நற்செய்தியை அறிவிக்காவிடில் எனக்கு கேடு. எனவே நற்செய்தி அறிவிக்கும் பணி நம்முடைய தலையாய கடமையாக இருக்கின்றது. நம்முடைய வாழ்வே ஒரு நற்செய்தியாக மாறும்போது நம் நற்செய்தி பணி முழுமையடைகின்றது. இப்படி தொடக்க கால கிறிஸ்தவர்களுக்கு சிறந்த நற்செய்தி அறிவித்தவராகவும் திருத்தூதர் பேதுருவின் சீடர் என அறியப்பட்ட புனித மார்க்குவின் திருவிழாவை இன்று நாம் கொண்டாடுகின்றோம். புனித மார்க்கு கிபி ஐந்தாம் நூற்றாண்டில் சிரேனேவில் பிறந்த யூதர். புனித பேதுருவால் திருமுழுக்கு பெற்று அவரது சீடரானார். ரோமையில் இவருடன் தங்கி உதவி செய்து வந்தார். அப்போது ரோமையர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்கி நற்செய்தியை புனித பேதுரு சொல்ல சொல்ல எழுதியவர் இவரே. ஒத்தமைவு நற்செய்தி நூல்களான புனித மத்தேயு, புனித லூக்கா போன்றோருக்கு பெரும்பான்மையான தகவல்கள் இவர் மூலமே கிடைத்தன. இந்நற்செய்தி தொடக்க கால திரு அவையில் இருந்த நம்பிக்கையாளர்களின் மனதில் நீங்கா இடம் பெற்றிருந்தது. இயேசுவின் பாடுகளை மிக விரிவாகவும் இறப்பு உயிர்ப்பையும் அப்படியே படம் பிடித்து எழுதியிருப்பார். அக்காலத்தில் ரோமையர் ரோமைக்கு பிறகு அலெக்சாந்திரியா இரண்டாவது இடத்தில் இருந்ததால் அதற்கு மார்க்கு ஆயராக புனித பேதுருவால் அனுப்பப்பட்டார். அங்கு ஆயராக பல சிரமங்கள் பட்டு மறையுரைகள் ஆற்றி பல புதுமைகள் செய்து கணக்கில்லாத பிற மதத்தினரையும் யூதர்களையும் திருச்சபையில் சேர்த்தார். திரளான மக்கள் கிறிஸ்துவத்தை பின்பற்றியதை கண்ட அஞ்ஞானிகள் சும்மா இருப்பார்களா? கடும் கோபம் கொண்டு திருப்பலி நிறைவேற்றி கொண்டிருந்த நம் புனிதரை கால்களை பெரும் கயிற்றால் கட்டி கல்லும் முள்ளும் நிறைந்த இடத்தில் ஒரு நாள் முழுவதும் நிஷ்டூரமாய் இழுத்தபடியால் அவரது சரீரத்தின் சதைகள் பஞ்சு பஞ்சாய் கிழிக்கப்பட்டு இரத்தம் ஒழுகியது. புனித மார்க்கு தன்னை இப்படி கொடுமைப்படுத்திய மக்களுக்காக வேண்டிக் கொண்டு உயிரை விட்டு மோட்ச முடியை பெற்றார், புனிதரானார். அன்பானவர்களே, புனித மாற்குவின் நற்செய்தி பணியை கேட்டோம். நற்செய்தியாக வாழ்ந்தவர் நாமும் அவரிடம் வேண்டுவோம். நற்செய்தி பணி செய்திட விரைவோம். ஜெபம். இரக்கத்தின் ஊற்றே எம் இறைவா, உம்மை போற்றுகிறோம், புகழ்கிறோம், நன்றி கூறுகிறோம் அப்பா. உம் நற்செய்தி பணிக்கென அழைத்திருக்கும் அருட்தந்தையர்களுக்காகவும் அருட்கன்னியர்களுக்காகவும் பொதுநிலையருக்காகவும் மன்றாடுகிறோம் அப்பா. இன்றைய புனிதர் மார்க்கு அக்காலத்தில் எங்களுக்கு தந்த நற்செய்தி நூல் எங்களுக்கு எப்படி நல்ல வழிகாட்டுதலாக உள்ளதோ அதே போல இவர்கள் ஒவ்வொருவரும் நடமாடும் நற்செய்தியாக வாழும் வரத்தையும் பலத்தையும் அவர்களுக்கு தந்து அவர்களை நிறைவாக ஆசீர்வதிங்கப்பா. நாளைய நாள் அருளின் நாளாகவும் ஆசிரியின் நாளாக அமைய வரம் தாங்கப்பா. ஆமென். ஆவியிலே புதுமையடைவோம், அருளாழியிலே மூழ்கி கழிப்போம், இயேசுவுக்கு சான்று பகர்வோம், அவர் சாட்சிகளாய் வாழ்வை அமைப்போம். அன்பு என்னும் ஆடை அணிவோம், நல்ல ஆனந்த அமைதியடைவோம். ஆதிசபை வாழ்க்கையினை ஆண்டவரின் ஆவியிலே, ஆதிசபை வாழ்க்கையினை ஆண்டவரின் ஆவியிலே வீதி எங்கும் கண்டு களிப்போம் நாம், வீதி எங்கும் கண்டு களிப்போம். வேதனையாம் அலைகள் ஓங்கலாம், பெரும் சோதனையாம் புயலும் வீசலாம், வேதனையாம் புயலும் வீசலாம், நம் பெரும் சோதனையாய் புயலும் வீசலாம். இறைவன் நம்மை காக்கின்றார், இன்பமுற அழைக்கின்றார். இறைவன் நம்மை காக்கின்றார், இன்பமுற அழைக்கின்றார். நிறைவாழ்வு இன்று அடைவோம் நாம், நிறைவாழ்வு இன்று அடைவோம்.